Welcome to my channel R S P solution. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா Jio new recharge பிளானை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ முழுசாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும் நான் என்ன சொல்கிறேன்ட்டு. நான் வந்து ரீசார்ஜ் பண்ணல, இந்த இது ஆரம்பிக்கிறப்பயே. அதெல்லாம் இப்போ பார்ப்போம் ரீசார்ஜ் என்னன்ட்டு. நேற்று அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருந்தாங்க pack. Jio all in one plan இரநூத்தி இருபத்தி ரெண்டு ரூபா. இதில் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா Jio to Jio call free தான். தௌசண்ட் மினிட்ஸ் வந்து நீங்கள் யார்கிட்ட வேணால் பேசிக்கலாம். Two G B per day. அது மாதிரி முந்நூற்றி முப்பத்தி மூணு ரூபா. இதுலேயும் தௌசண்ட் மினிட்ஸ் தான். வேறு ஆஃப்டர் சிக்ஸ் பைசா நீங்கள் ஏற்றணும். Two G B per day. எல்லா இதுலேயும் தௌசண்ட் மினிட்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. தௌசண்ட் ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா மட்டும் தான் த்ரீ தௌசண்ட் மினிட்ஸ் கொடுத்துருக்காங்க டூ ஜிபி பர் டே. இதே இது நம்ம டூ ஜிபியில் கம்பேர் பண்ணி பார்த்தா தௌசண்ட் மினிட்ஸ்க்கு டூ ஃபிஃப்டி ஃபோர் சம்திங் வருது. அப்புறம் thousand three sixty two minutes ஹண்ட்ரடுக்கு fifty six G B okay two hundred three hundred something வருது. ஆனாலும் இந்த மாதிரி ரீசார்ஜ் ஏற்றினா பிளான் பெஸ்ட்டு தான். அவங்க கொடுத்துருக்க பிளான் கம்மியாக தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் தௌசண்ட் மினிட்ஸ் மட்டும் தான் பேச முடியும். சாதாரணமாக யூஸ் பண்ணுறவங்களுக்கு ஓகே, பிஸ்னஸ் இந்த மாதிரி பண்ணுறவங்க வந்து இந்த பிளான் ஒர்த்து வராது. அவங்க ரீசார்ஜ் பத்து ரூபா அந்த மாதிரி நூறுரூவா ஐநூறுரூவா ஏற்றணும். நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.